Friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் poori, chappathi, parotta, அதுக்கப்புறம் Ghee rice க்கு சூப்பரான சைடிஷ்ஷான உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குருமா ஒரு தடவை வீட்டில் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு நாலு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது இந்த அளவுக்கு வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அது கூடவே ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, நாலு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு ஏலக்காய், அது கூடவே ஒரு மூணு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ சேர்த்துட்டு அதோடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா சோம்பு பொரிஞ்சு வந்ததும் அதோட ஒரு மூணு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் அதோட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா பொடி உங்கள்கிட்ட இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூட ஒரு நாலு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதிக்குது. தண்ணி வந்து நல்லா ஓரளவுக்கு வற்றினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் விழுதை வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த விழுது சேர்த்த உடனே ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டால் போதும், நல்லாவே திக்காகி வந்துடும். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் நல்லா கெட்டியாக வேணும்னா கெட்டியாக கூட எடுத்துக்கலாம். நான் இந்த ஸ்டேஜிலே வந்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சுவையான உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து poori, chappathi, இட்லி, தோசை, அதுக்கப்புறம் parotta, இன்னும் Ghee rice க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து உருளைக்கிழங்கு குருமா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.